தமிழ்நாட்டில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற திட்டத்தை அமல்படுத்தும் விதமாக முதலமைச்சர் mkstalin அவர்களின் உத்தரவின் பேரில் திமுகவில் புதிய உறுப்பினர்களை இணைக்கும் பணிகள் மாநிலம் முழுவதும் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று மதியம் திமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் எதிர்க்கட்சித் தலைவர் edappadipalanisamy முன்னணியில் அதிமுகவில் இணைந்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கும் வகையில் அதிமுக உள்ளிட்ட பல கட்சிகளிடமிருந்து விலகிய முக்கிய உறுப்பினர்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைக்கப்பட்டார். இதன் மூலம் திமுகவின் மீதான மக்களின் நம்பிக்கையும் ஸ்டாலின் தலைமையில் தாக்கமும் மேலும் வலிமைப்படுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் வெற்றியின் பின்னணியில் இவ்வாறு கட்சியினரின் மாறும் அரசியல் நிலைப்பாடுகள் வரும் பொதுத் தேர்தலுக்கு முன்னதாக முக்கிய அரசியல் மாற்றங்களை உருவாக்கலாம் என அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.